Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Namakkal மாவட்டம் போதமலை பகுதியில் சாலை அமைக்கும் பணியை வரும் 17ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக தொடங்கி வைக்க உள்ளார். கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள போதமலையில் கீழூர், மேலூர் மற்றும் கெடமலை பகுதிகளில் வசிப்போர் சாலை வசதி இல்லாததால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியில் சாலை அமைக்கும் பணி வரும் 17ஆம் தேதி தொடங்குகிறது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார், போதமலை மலைவாழ் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் 140 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 31 கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்த பணியை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய பசுமை தீர்ப்பாணையத்தினுடைய உத்தரவை பெற்ற பிறகு அந்த உத்தரவுப்படி நமது நாமக்கல் மாவட்ட நிர்வாகத்தின் ஊரக வளர்ச்சித்துறை அலகின் மூலமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய முயற்சியின்படி மாநில அரசாங்கத்தினுடைய அனுமதியும் அதற்கடுத்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அனுமதியும் முதலிலே சாலை அமைப்பதற்கான அந்த அனுமதியை பெற்றோம். அதன் பிறகு இதுக்கான இந்த சாலை அமைப்பதற்கான நிதி தேவை என்பது நமக்கு மிகப்பெரிய அது ஒரு சவாலாக இருந்தது. அந்த கட்டத்தில் தான் மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவர்களும் இதுக்கு சிறப்பு முயற்சி எடுத்து நீண்ட காலமாக போதை மலையிலே வசிக்கின்ற மலைவாழ் மக்கள் சாலை இல்லாத காரணத்தினால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள். ஆகையால் இந்த பகுதிக்கு சாலை அமைத்து தர வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையில் 32 கிலோமீட்டருக்கு ஏறத்தாழ 140 கோடி ரூபாய்க்கு திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டது.